இயக்குனர் பிரபு சாலமன் இயக்கியிருக்கும் படம் கும்கி 2. புதுமுக ஹீரோ மதி கதாநாயகனாக நடித்திருக்கிறார். பிரதான வேடத்தில் யானை நடித்திருக்கிறது. படத்தின் படப்பிடிப்பு வனப்பகுதிகளில் நடந்துள்ளதுடன் படத்தின் முதல் காட்சியே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடித்த இதயக்கனி படத்தில் படமாக்கப்பட்ட மிகப்பெரிய அருவி காட்சியை படமாக்கி பதிவு செய்துள்ளனர். கும்கி 2 படத்தின் தொடக்க காட்சியே அதுதான். இந்த விவரங்களை இயக்குனர் பிரபு சாலமன் மற்றும் படக்குழுவினர் பகிர்ந்து கொண்டனர். அதனை இப்போது காணலாம்.
வந்திருக்கிற பத்திரிகை ஊடக இணையதள நண்பர்கள் எல்லாருக்கும் எங்கள் டீம் சார்பாக எல்லாரும் இணைந்து வணக்கங்கள். இது ஒரு லாங் ப்ராசஸ். கும்கி 2 வந்து இது முழுக்க முழுக்க குழந்தைகளுக்கான ஒரு திரைப்படமாக அதை கொண்டு வரணும்னு தான் இந்த நவம்பர் 14 குழந்தைகள் தினத்துக்கு டார்கெட் பண்ணோம். ஸோ குழந்தைகளுக்கான திரைப்படங்கள் வந்து ஒரு பெரிய வெற்றிடமாகவே இருக்குது. ஸோ ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஸோ அதை எல்லாம் இணைந்து செய்ய நல்ல தயாரிப்பாளர்கள் கிடைச்சாங்க. என்னோட இசையமைப்பாளர் நிவாஸ் பிரசன்னா எனக்கு உறுதுணையாக என்னுடைய விஷன்ஸை வந்து என்னோட பெர்ஸ்பெக்டிவ்ஸையும் அழகாக கொண்டு வருகிற சுகுமார், எல்லாரும் இணைந்து ஒரு வேலை பார்த்துருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக நல்ல ஒத்துழைப்பு கொடுப்பீங்கன்னு நான் ஆசைப்படுறேன். இதை கொண்டு போய் நிறைய குழந்தைகள் திரைப்படம் வரணும்னு நான் ஆசைப்படுறேன். வேற ஏதாவது உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் நீங்கள் கேட்கலாம்.
பிரஸ் அண்ட் மீடியா எல்லாத்துக்குமே வணக்கம். அன்னைக்கு ஆக்சுவலாக ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கொஞ்சம் ரொம்ப பதட்டத்தில் ஃபர்ஸ்ட் டைம்ன்றதால ரொம்ப இதாக பேசினேன். I think படம் எல்லாரும் பார்த்துருக்கீங்க. நிறைய பேர் சொன்னீங்க ரொம்ப பிடிச்சிருக்குன்னு, எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம். சார் சொன்ன மாதிரி இது ஒரு சில்ட்ரன்ஸ் அண்ட் டோட்டலாக ஒரு ஃபேமிலியோட போய் பார்க்குற மாதிரி ஒரு படமாக இருக்க போது நீங்களே பார்த்துட்டீங்க. உங்களோட ரிவ்யூஸ் என்னங்கிறத சொல்லுங்கள். Will wait for it. Thank you so much.
பத்திரிகை ஊடக இணையதள நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு ஒரு அருமையான ஒரு பெரிய டீம்கிட்ட நான் உள்ள முதல் படத்துல நடிச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இயக்குனர் பிரபு சாலமன் சார், சுகுமாரனுடைய ஒளிப்பதிவு எல்லாருமே பார்த்து ரசிச்சிருப்பீங்க, நிவாஸ் கே பிரசன்னா, அப்புறம் என்னுடைய படி மதி. ஸோ இந்த ஒரு டீமோட என்னுடைய முதல் படம் இதுதான். ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடி 2-3 படம் வெளிவந்தா கூட இந்த படம் தான் முதல்ல நடித்த படம். எனக்கு பயங்கர பர்சனலாக ஒரு ஹாப்பி. ஏன்னா நானும் அந்த இடத்துல இருந்து வந்ததுனால ஆஸ் யூஷுவல் நீங்க எல்லாமே நல்ல படத்துக்கு எப்பொழுதுமே சப்போர்ட் பண்ணுவீங்க. ஸோ இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு முழு நம்பிக்கை இருக்கு. Thank you so much.
ஊடக நண்பர் அனைவருக்கும் வணக்கம். எவ்வளவோ படங்கள்ல நீங்க வந்து என்னை இந்த மாதிரி எல்லாம் பார்த்துருக்கீங்க. ஆனா இன்னைக்கு இந்த படத்துல வந்து இப்படி ஒரு செட்டப்பு, இந்த கேரக்டர், இந்த மாதிரி எல்லாம் எனக்கு ஒன்று கிடைச்சிருக்குதுன்னா அது பிரபு சாலமன் சார் தான்.
இது வந்து முழுக்க முழுக்க என்னை வந்து முதல் முதல்ல என் மகளை என்னை வந்து பாப்பா கூப்பிட்டு வந்து வாய்ப்பு பேசிட்டு இருக்கிறப்போ என் மகன் சொன்னா, எங்க அப்பா வந்து உங்க ஆபீஸ்க்கு எத்தனையோ டைம் வந்திருக்காரா, உங்களை பார்க்க முடியலையா, எங்க அப்பாவுக்கு ஒரு வாய்ப்பு தரீங்களான்னு கேட்டான்.
கேட்டலாமா? கேட்டலாமா? இல்லை, அவர் கேட்குறாரு.
அப்ப கேட்ட உடனே எனக்கு இப்படி ஒரு கேரக்டரு நீ சார் கொடுத்து நீ இந்த இடத்துல வந்து நின்றுருக்க, உன் இந்த நன்றி நீ சொல்லணும்னா உன் மகளுக்கு சொல்றா அப்படின்னு சொன்னாரு. எனக்கு வார்த்தைகள் பேசுறதுக்கு நிறைய நான் யோசிச்சிருந்தேன். ஆனா இந்த இடத்துல வந்து நல்லா பேச முடியல. ஆனா இத்தனைக்கும் காரணம் எங்க பிரபுசாலமன் சார் தான். இப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு தந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
பட் இது வந்து முழுக்க முழுக்க ஒரு சம்பவங்களின் கோர்வையா இதை பண்ணணும்னு நினைச்சேன் நான். சின்ன வயசுல இருந்து ஒருத்தனுடைய வாழ்வியல், அவனுக்கு இந்த சமூகத்தால அரசியல் மனிதர்களால நடக்கிற எதிர்ப்புகள், இதை எப்படி தாண்டி தாண்டி தன்னுடைய நட்பை எப்படி ஒருத்தன் காப்பாத்திக்கிறான்றது தான் இந்த போக்கு. ஸோ எல்லாருக்குமே அது பார்த்ததுனால ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கும். அது ஒரு டிஸ்டர்பன்ஸ் தான். பட் அதுக்கும் இதுக்கும் நிறைய டிராஸ்டிக் சேஞ்ச். இது 100% வந்து ஃப்ரெண்ட்ஷிப், 0% லவ் இந்த படம். ஸோ அதனால தனியா இந்த படத்துல நான் எல்லாருக்கும் சொன்னது, யாரும் கதாநாயகன் கதாநாயகி அப்படிலாம் யாருமே கிடையாது. இது எல்லாருமே வந்து ஒரு ஒரு கட்டத்தை நகர்த்த போற கதாபாத்திரங்கள். திடீர்னு காட்டுக்குள்ள ஒருத்தி வர்றதுக்கு ஒரு லாஜிக் வரும். ஸோ ஒரு சவுண்ட் இன்ஜினியரா ஒருத்தி இருக்கிறப்ப, அது லைவா நான் வந்து ஹிந்தி ஃபிலிம் பண்ணப்ப ரசூல் புக்குட்டி அவர்கிட்ட ஒர்க் பண்ணேன். அப்ப அவங்க கிட்ட இருந்த ஒரு அசிஸ்டன்ட் இந்த மாதிரி ஓடி போய் சவுண்ட்ஸ் லைப்ரரியில வந்து கொண்டு வந்து சேர்க்கறதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறப்ப இது ஒரு நல்ல கதாபாத்திரமா இருக்கு, இது கொண்டு வந்தா எப்படி இருக்கும்னு உள்ளார அந்த பொண்ணு கேரக்டர் உள்ளார வரும். ஸோ இது முழுக்க முழுக்க ஒரு ரிசர்ச், ஒரு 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 பயணம், அது சார்ந்த ஒரு கதை.
இயற்கை மீதான அதீத காதல்னால இதை எடுத்தீங்களா? ஏன்னா ஸ்டார்டிங்ல எல்லாம் ரொம்ப சொல்லியிருக்கீங்க இயற்கையை ரொம்ப
இல்லை, எனக்கு வெரி மச் I am, நான் வந்து சோசியல் மீடியால ரொம்ப கிடையாது. I am very much underrated, எதுவுமே கிடையாது. எனக்கு என்னன்னா அதிகமா தனிமையில இருக்கிறப்ப ஐ யூஸ் டு, நான் ஒரு டிராவல் ஃப்ரீக்கு போயிட்டே இருப்பேன். அதுங்களோட என்னோட பிரதிபலிப்பு தான் என்னோட மைனா, கும்கி, கயல், செம்பி எல்லாமே பாத்தீங்கன்னா என்னுடைய வாழ்வியல்ல முதல்ல எனக்குள்ள என்ன இருக்கோ அதுதான் என்னுடைய, நான் எதை அதிகமா நேசிக்கிறேன், எதோட பழகுறேன், இதுதான் வெளிப்படும். என்னைக்குமே ஒரு இயக்குனர் இருக்கு, அவங்களோட பாதிப்பு தான் வெளிப்படும். ஸோ எனக்கு இந்த மென்மையான ஒரு பாதிப்பு ஜாஸ்தியா இருக்குது. அது இன்னொன்னு எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கு. இயற்கைன்றது எல்லாருக்குமே ஒரு அவங்க லெவலுக்கு வெளியூர் ஊட்டி கொடைக்கானல் போக முடியலன்னா ஒரு பார்க்லேயே போய் உட்காரணும்னு ஆசைப்படுறாங்க. ஸோ இன்னொன்னு நினைவுகள்னாலே பசுமை தான். ஒரு சிகப்பு நினைவுகளோ நீல நினைவுகளோ வராது. ஸோ எனக்கு அது மேல பெரிய ஈர்ப்பு.
சார், இந்த தம்பி நல்லா நடிச்சிருக்கிறாப்புல, உண்மையாவே நல்லா நடிச்சிருக்கிறாரு.
ஆ ஆ
இவரு தான் சாய்ஸா இருந்ததா இல்லை விக்ரம் பிரபுட்ட கேட்டீங்களா? ஏன்னா நமக்கு கும்கின்னா அவர் ஞாபகம் வரும், இதுக்கப்புறம் இவர் ஞாபகம் வரும். நான் கேட்டீங்களா இல்லை என்ன நடந்துச்சு?
இல்லைங்க, அதுதான், அதுக்கும் இதுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. கும்கின்றது ஒரு லெகசி, அது முடிஞ்சிருச்சு. ஸோ அங்க அதுல அது அந்த கதாபாத்திரங்கள் எல்லாமே நிறைவு பெற்றுருச்சு. ஸோ இதுல வந்து இந்த மாதிரி நான் அந்த யானை யானை கூட அதுக்கான ஒரு உயரம் இதெல்லாம் இருக்குல்ல, அந்த அளவு இருக்கு.
இல்லை, இவரும் விக்ரம் பிரபு உயரம் இருக்கிறாரு, கொஞ்சம் அந்த லுக்ல இருக்கிறாரு.
அதுதான். ஸோ ஒரு ஆடிஷன்ல அவர் அதுக்கு பர்ஃபெக்டா இருந்தார். ஒரு இன்னசென்ஸ் இருந்துச்சு, யாருமே அவரை வந்து ஏற்றுக்கொள்ளாத ஒரு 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 அந்த ஒரு ஆட்டிடியூட்ஸு, இது அதனால தான் நம்ம செலக்ட் பண்ணது.
படத்துலேயே அந்த யானை ஒரு இடத்துல கும்கியா பயன்படுத்துற மாதிரி அது நல்லா இருந்தது. அந்த சீன் ரொம்ப நல்லா இருந்தது.
Thank you, thank
இப்போ இந்த தம்பியும் கிட்டத்தட்ட ஹீரோ மாதிரி
சார்.
ஆமா, இத்தனோண்டு இருந்தா
வந்துட்டாப்புல. அடுத்து தம்பிக்கும் அந்த முயற்சிகள்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நல்லா பண்ணியிருப்பான் சின்ன வயசுல.
சார், அப்புறம் அந்த பிரம்மாண்ட நீர்வீழ்ச்சி, அடர்ந்த காடு எல்லாம் பிரமாதமாக இருந்தது. அது லொக்கேஷன்ஸ் கொஞ்சம் எந்தெந்த இடம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் சார்.
இல்ல, இது ஃபர்ஸ்ட் டைம் வந்து அந்த ஃபால்ஸ் நீங்க டைட்டில்ல பார்த்தது வந்து இதயக்கனி படத்துல திரு எம்ஜிஆர் அவர்கள் போய் அவர் தான் அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணது, சிவசமுத்திரா ஃபால்ஸ்னு மைசூர்ல.
Oh, very good
அதுக்கப்புறம் ஆஃப்டர் ஒரு 25 or 30 years கழிச்சு அந்த சீசன்ல போய் அதை கரெக்டா எடுத்தோம்.
சார், இந்த யானை காட்சிகள்லாம் எல்லாமே ரொம்ப நேச்சரா இருந்தது.
ஆமா,
இது ஃபுல்லாக அந்த விலங்கு அந்த இதெல்லாம் சொல்லுவாங்களா, அதுக்கு முன்னாடி எடுத்தது அது.
இல்லைங்க, அதான் அது ப்ராப்பரா நீங்க ப்ரீ ஷூட் பர்மிஷன் வாங்கிட்டீங்கன்னா அந்த பிரச்சனைகள்லாம் வராது. ஸ்கிரிப்டை சப்மிட் பண்ணி இது இது இப்படி எடுக்க போறோம்னா அவங்க டாக்டர்ஸ் வந்துருவாங்க. ஸோ அதுக்கு நல்ல கோஆப்ரேஷன் தான்.
யானையை விட இவங்க எல்லாருமே இப்போ ஆண்ட்ரூ சார்லாம் வேற லுக்ல இருந்தார், கொட்டாச்சி ஆண்ட்ரூ, அது மாதிரி அர்ஜுன் தாஸ் எல்லாருமே அவர் குரல் பிரமாதமா இருக்கும்.
ஆமா,
ஆனால் இதுல அவர் கேரக்டருமே எக்ஸ்ட்ரா நிறையா இருந்தது.
அர்ஜுன் தாஸ் இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னா அர்ஜுன் தாஸ்லாம் கைதிக்கு முன்னாடி இந்த படம் பண்ணிட்டாரு.
இல்லை, அது ஏதாவது ஹோம்ஒர்க் மாதிரி ஏதாவது முன்னாடி கொடுத்து ஒரு ப்ரீ பிளான்டா முன்னாடி
இல்ல, எல்லாருமே நாங்க போனது அந்த நெல்லியம்பதிக்கு மேல ஒரு ஒரு பெரிய அடர்ந்த காடு, யாரும் போக முடியாது. ஒரு 5-6 கிலோமீட்டர் வந்து அந்த 5 கியர் ஜீப்ல தான் போக முடியும். ஸோ அங்க கரண்ட் கிடையாது, டவர் கிடையாது, டிவி கிடையாது, ஒரே ஒரு டார்மெண்ட்ரி, ஒரு சின்ன காலனி ஹவுஸ் மட்டும்தான். எல்லாரும் ஒத்துழைச்சாங்க. அதுல கதவு திறந்தோம்னா லொக்கேஷனு. ஸோ அங்க பெரிய டிரான்ஸ்போர்ட் எல்லாம் கிடையாது, ஃப்ரிட்ஜு கிடையாது, எதுவுமே இல்லை. ஸோ ஒரு 40 நாள் அந்த மாதிரி ஒரு லொக்கேஷன்ல எல்லாருமே ஒரு பெரிய அனுபவம். அது வந்து நீங்க படம் பாக்குறப்போ அதை அனுபவிக்க முடியும்.
அது மாதிரி இல்லை, ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆனால் ஹீரோயின் போர்ஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தது.
இல்ல, அதான் நீங்க ஹீரோயின் பிரிக்காதீங்க. என்னன்னா அது அது அந்த இடத்த நகர்த்த, அந்த கதையில திரைக்கதையில அந்த ஒரு பகுதியை நகர்த்தி கொடுக்குற ஒரு கதாபாத்திரம், அவ்வளவுதான். இந்த படத்துல அப்படி ஒரு இதுவுமே கிடையாது.
இப்ப
வாப்பா வாப்பா. சும்மா
யானைய கொல்றது அப்படின்னா தங்கத்துக்காக கொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. ஆனா மாடு பலி, ஆடு, கோழி எல்லாம் பலி கொடுப்பாங்க. யானையை பலி கொடுக்கறதான ஒரு வழக்கம் இருக்கிறதா தெரியல. அந்த மாதிரி அது எப்படி பிடிச்சீங்க அதெல்லாம்?
அதாவது நான் நிறைய எனக்கு வந்து இந்த 12 வருஷத்துல நான் சுத்தாத காடுகள் கிடையாது. இது நிறைய R&D பண்ணியிருக்கேன். இதை நம்ம பேர் சொல்ல முடியாது. இதெல்லாம் சில ஸ்டேட்ஸ்ல நடந்திருக்குது. அது நம்ம அது அரசியல் சார்ந்து இருப்பதால் அது நம்ம உச்சரிக்க முடியாது.
ஆனா
பட் அதுக்கான இதுல புலியெல்லாம் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு தெரியும்.
அதனால இன்னும் அஸ்வமேத யாகம்னு குதிரையை வைத்து யாகம் செய்வதெல்லாம் நீங்க செய்திகள்ல உங்க மூலமா நான் தெரிந்து கொண்டதுதான்.
குதிரையெல்லாம் உண்டு.
ஸோ இதெல்லாம் வந்து தங்களுடைய பதவி, அவங்களுடைய பணம் பலத்தை நிரூபிக்கிறதுக்கு, தக்க வச்சுக்கிறதுக்கு, ஸோ இந்த மாதிரி ஒரு மூடத்தனமான ஒரு சில வேலைகள், அது அப்பாவி பிராணிகள், வாயில்லா ஜீவன்கள், அதை போய் நம்ம டிஸ்டர்ப் பண்ணிட்டு.
இந்த டயலாக் நல்லா இருக்கு. எந்த சாமி வந்து பலி கேக்குது, ரத்தம் கேட்டா சாமியா அப்படின்னு.
ஆமா, அதான உண்மை.
அதை மட்டும் எல்லா பலியும் தானே சொல்றீங்க, ஆடு கோழி.
அது யாரு? ஆமா ஆமா, குழந்தைகளே பாருங்களேன். இப்போ நிறைய எனக்கு தெரிஞ்சு சேலம், அந்த கள்ளக்குறிச்சி, கல்வராயன் ஹில்ஸ், இதெல்லாம் நிறைய செய்திகள் வந்தது. அதெல்லாம் குழந்தைகளையே வந்து
ஆனா என்ன ஒரு சிக்கல் இருக்குன்னா, 2001 ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தோடனே கோயில்கள்ல வந்து ஆடு கோழி பலி கொடுக்கறத வந்து தடை செய்யற சட்டம் கொண்டு வந்தாங்க. அடுத்து வந்து நாடாளுமன்ற தேர்தலில் தோத்துட்டாங்க.
ம் ம்
அப்புறம் அந்த சட்டத்தை திரும்பி வாங்கிட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அதை வந்து வெகு மக்கள் அதை ஏத்துக்கல.
ம்
ஏன்னா அது ஒரு பாரம்பரியமா இருக்கு, ஒரு கோழியை பலியிடுறது, ஆடை பலியிடுறது. இப்ப அதை நீங்க வந்து சொல்றதுக்கான தைரியம் உங்களுக்கு இருக்கு. இந்த மாதிரி மிருகவதை வேண்டாம்.
இல்ல இல்ல, நான் வந்து ஒரு உயிரா தான் பாக்குறேன். ஸோ அதுக்குள்ள இருக்கிற சென்டிமெண்ட்ஸை நான் யோசிக்கவே இல்லை. சரி, நான் அதிகமா நிறைய length and breadth of India, இந்த ஜங்கிள்குள்ளே நிறைய டிராவல் பண்ணதுனால என்னோட ஹிந்தி ஃபிலிம் காடன் ஆகட்டும், இதாகட்டும், கும்கி ஆகட்டும், மைனாவாகட்டும், இதெல்லாம் நிறைய அவங்களோட இப்போ சுங்கியில கூட நிறைய மலைவாழ் மக்களோட பயணிக்கிறப்ப அவங்க வளர்க்குற இந்த பிராணிகளை வந்து இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய லிங்காயத்தின மக்கள் வந்து வெஜிடேரியன்ஸ். அவங்க வந்து மிருகங்களை தொடமாட்டாங்க. யோசிச்சு பாருங்க, அவங்க நினைச்சா எவ்வளவு வேணா அவங்க வந்து அடிச்சு சமைச்சு சாப்பிடலாம். பட் அதை வந்து பாதுகாக்கிறாங்க. அது மேல அவ்வளோ ஒரு பச்சாதாபம் இருக்கு. அதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதை நம்மள மாதிரி அதை நினைக்கணும்னு நினைக்கிறாங்க.
சார் படம் ஃபுல்லா சார் படம்
சார், பல ஸ்டேட்ஸ்ல இந்த மாதிரி விலங்குகள் அப்படின்னு சொன்னீங்க சார், விலங்குகளை பலியிடுறாங்க. இந்த படத்திலேயே பாத்தீங்கன்னா ஒரு அந்த பெராரி இறந்துட்டார் அவரு, அவரோட கெட்டப் பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல கொஞ்சம் தோத்து போன அரசியல்வாதியோட சாயல்லையே இருக்குது சார்.
உங்களுக்கு யாருன்னு தோணுதோ நீங்க வச்சுக்கோங்க உங்க மைண்ட்ல.
வச்சுங்க
ஏன்னா அவர் அந்த மலை சார்ந்த பகுதியை சேர்ந்தவர் தான், அதுக்காக தான் கேட்கிறேன்.
சார் சார் படம் ஃபுல்லா கண்ணு குளிச்சு நல்லா இருக்கு சார்.
உங்களுக்கு என்ன தோணுது?
நல்லா விறுவிறுப்பா தான் போகுது.
இந்த இங்க இருக்காரு அவரு.
அவரோட கேமரா தெரியும், எப்படி பண்றாரு தெரியும்.
ஆமா,
பட் ஏதோ ஒரு அரசியலை உள்ள கொண்டு வந்த மாதிரி இருக்கு சார்.
எது சார்?
அதுல ஒரு கட்சியோட.
ஏதோ ஒரு அரசியல் தான் இப்ப நடந்துட்டு இருக்கிற அரசியல் தான் பேசிட்டு இருக்கேன் நான். நம்மளுக்கு ஒண்ணும் மறைக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு வந்து சொல்றதுக்கு, பிரச்சனையே கிடையாது. முன்னாடி எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே சார். இன்னைக்கு வந்து எதுவும் மறைத்து பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது.
அப்ப சென்சார்ல எதுவும் அந்த மாதிரி பிரச்சனைகள் அந்த மாதிரி
இல்ல வரல, அதெல்லாம் வரல.
சார். அப்புறம் யானைக்கு ஒரு நாளைக்கு 150 கிலோ உணவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை நாள் எவ்வளோ டன்னு கொடுத்தீங்க யானைக்கு உணவு?
ஆமா,
அந்த மாதிரி ஏதாவது கணக்கு எதனா இருக்கா அதுக்கு?
இல்ல அது யானை ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட 500 கிலோ சாப்பிடும். இந்த 250 லிட்டர் தண்ணி குடிக்கும். அது யானை கட்டி தீனி போட்ட கதைன்னுவாங்கல்ல, அதுதான் இந்த திரைப்படம். ஏன்னா நாங்க போன இடம் அதை கொண்டு வந்து சேர்க்கறதுக்கே கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 இரவுகள், அதை இது பகல், ஏன்னா நைட் டைம்ல ஜங்கில கிராஸ் பண்ண முடியாது. அதை நடத்திய குட்டி வந்து அந்த இடத்துல சேர்த்தாங்க யானையை.
ஆ.
அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க.
ஸோ இப்போ இதை வந்து அதுக்கு மட்டையெல்லாம் அங்கே கிடைக்கல, காடுல கீழே இருந்து லாரியில வரும்.
ஓ,
வீக்லி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த மட்டை வெட்டி கொண்டு வந்து போட்டு அப்புறம் தீர தீர அங்கேருந்து கொண்டு வருவாங்க. இதெல்லாமே ஒரு எங்களை நாங்கள் பாதுகாத்ததை விட அதை கொடுத்த பாதுகாப்பு தான் ஜாஸ்தி. நாங்கள் அதை நாங்கள் நல்லபடியாக பார்த்துக்கணும், நல்லபடியாக கொண்டு போய் சேர்க்கணுன்றது தான் எங்களோட பெரிய வேலையா.
மொத்தம் எத்தனை யானைகளை சர்வீஸ் பண்ணீங்க படத்தில்?
இல்லை, இதுல ஒண்ணு பாக்கி பிகினிங்லாம் தாய்லாந்துல யூஸ் பண்ணுவோம். குட்டி எலிஃபென்ட்டு, அங்க இருக்கக்கூடிய அந்த க்ரௌட் எலிஃபென்ட்லாம் தாய்லாந்து.
ஓ.
சாலம் சார், ஒவ்வொரு படத்துக்கும் உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு.
ஏன்
ஏன், எதனால உங்களை டார்கெட் பண்றாங்களா?
என்ன பிரச்சனை வருது?
இல்ல மதியானம் படம் இன்னைக்கு ரிலீஸ்ன்னு போட்டு மதியானத்துக்கு மேல இது பண்றீங்க.
உங்களுக்கு சினிமால வந்து பினான்சியலா எல்லாருக்குமே வந்து ஒரு தொடர்பு இருந்துகிட்டே இருக்கும். ஒரு ஜென்ரல் பப்ளிக்கு ஒரு இஎம்ஐ லெவல் பிரச்சனை இருக்குல்ல, அந்த மாதிரி தான் எனக்கு ஒரு பெரிய இஎம்ஐ பிரச்சனை, அவ்வளவுதான்.
இல்ல ஆக்சுவலா பிரச்சனைன்னு வரும்போது கிட்ட வந்த உடனே தொடுறதுக்கான காரணம் என்ன?
அது அது ஆமா
அதுக்கு முன்னாடியே பேசலாம். ஏன்னா டேட் ரிலீஸ்ன்னு கொடுத்துட்றீங்க. ஸோ அது வந்து ஒரு குழந்தை பிரசவத்தோடய நிக்குதுன்னு வச்சுக்கங்க.
இல்ல சார், நீங்க
கால் வெளில வந்ததுக்கப்புறம் அதெல்லாம் முடியாது, உள்ளதான் தள்ளணும்னா எப்படி அது இதுவாகும்?
இல்ல இல்ல எல்லாரோடைய நினைவுகளுக்குள்ளேயும் மனசுக்குள்ளேயும் போய் நான் யோசிக்க முடியாது. என்னன்னா அவங்கவுங்களுக்கு ஒரு ஐடியாலஜி இருக்கு. இதை எப்படி பேசிட்டு தான் இருந்தோம் நாங்க. சில விஷயங்கள் வந்து நம்மளை கைமீறி போவோம், அது நம்ம பேசிட்டு தான் இருப்போம். யாருமே வந்து இன்ஃபேக்ட் நான் யார் கூப்பிட்டாலும் உடனே எடுத்து பேசுற ஆள், அதெல்லாம் கிடையவே கிடையாது. இது உங்களுக்கு தெரியாதது இல்லை. இது வந்து நான் வந்து லிஸ்ட் போட்டீங்கன்னா நான் எங்கேயோ இருப்பேன். நான் இந்த மாதிரி இது சகஜம். அது கிளியர் ஆயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. யார் மீதும் எங்களுக்கு எந்த காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. அவங்களோட நியாயம் என்னோட நியாயம் எடுத்து பேசணும்.
சார், நீங்க ஒரு கடவுளை பிலீவ் பண்றவரு. ஆனா யானைன்னா கஜமுகன் கணபதினு ஒரு இது இருக்கு. அந்த கஜமுகன் தான் இன்னைக்கு இந்த படம். இல்ல இல்ல
நான் தான் அப்பவே சொல்லிட்டேனே, நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் சென்டிமெண்டே பாக்குறது இல்லை.
இல்ல இல்ல அந்த கடவுள்
அது எதுவா இருந்தாலும் நான் வந்து ஒரு உயிர், அதுதானே நீங்க ஒத்துக்கிறீங்கல்ல, அது உயிர்.
ஒத்துக்கிறோம் ஒத்துக்கிறோம்.
அது அந்த உயிரை வந்து நம்ம நேசிக்கணும், அது சின்னதோ பெருசோ. நான் இன்னும் இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னா நாங்க இதை எடுக்கிறப்ப அதுக்கு மஸ்து அந்த யானைக்கு மதம் பிடிச்சிருக்கு. ஒரு இது வைரல் ஆச்சு, ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, இவரை தூக்கி போடுற வீடியோ. அந்த டைம் ஒன் மோர்னு சொல்றதுக்கு முன்னாடி நான் அது கிட்ட போய் அதை முத்தம் கொடுத்து தடவி பேசி அதுக்கப்புறம் தான் இவரை சொல்லுவேன், போய் திருப்பி போய் புடின்னு. ஸோ அது அந்த அளவுக்கு அது வந்து சப்கான்சியஸா அது வந்து நான் யாருன்னு தெரியலன்னா கூட சில நேரத்துல நம்மளோட எமோஷன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து ஸ்மெல் பண்ணும், புரிஞ்சுக்கும், நம்மளோட அன்பை வந்து ஏத்துக்குது. அந்த பார்வை தானே நமக்கு. அந்த ஒரு அக்கறை. அனாசி பழத்தை கொண்டு போய் உள்ளார வெடி வச்சு யானை கொடுத்தாங்க, எவ்வளவு பெரிய கொடுமை இதெல்லாம். இதெல்லாம் நினைச்சு பார்க்க முடியும். ஒரு யானை ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி பெட்ரோல் ஊத்தி அது கொளுத்தி விட்டதெல்லாம் வீடியோ வைரல் ஆகி நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ நமக்கு ஒண்ணுன்னா போராடுறதுக்கு சட்டம் இருக்கு, ஐபிசி இருக்குது, இபிக்கு ஒன்று இது எல்லாம் கோர்ட் இருக்குது. அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா யார் பேச போறாங்க?
யாராவது நம்மள மாதிரி ஆட்கள், எனக்கு இது ஒரு முத்திரை இருக்கு, என்னமோ நான் வந்து தேவர் பிலிம்ஸ் மாதிரி நான் வெறும் மிருகங்களை வச்சு எடுக்கிற ஆள் இது கிடையாதுங்க. என்னோட மைனாவை நீங்களாம் பார்த்துருப்பீங்க. நீங்க குழந்தைகள் ஒரு பெரிய உலகம். அது நான் ஆரம்பத்துல இருந்து என்னோட சங்கத்திலே நான் சொல்லுவேன், சில்ட்ரன்ஸ் பிலிம்ஸ்ன்றது வரணும். குழந்தைகள் உள்ளார வர்றதுக்கான படங்களா அது இருக்கணும். முதல்ல நீங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய வன்மத்தையும் வெட்டுக்குத்தையும் பக்கெட் பக்கெட்டா தலையில ரத்தம் ஊத்திட்டு நிக்கிறதையும் குழந்தைகள் வந்து பார்க்கணுன்ற கட்டாயத்துக்குள்ள அந்த குழந்தைகளை நம்ம தள்ளக்கூடாதுன்ற அதுக்குள்ள அது பழகிடும். ஒரு சின்ன ஒயிட் பேப்பரை கொடுத்துட்டு கொஞ்சம் கிரையான்ஸ் கலர் பென்சிலை கொடுத்தோம்னா ஒரு காலத்துல அழகா ஒரு வீடு வரையும், பக்கத்துல மரம் வரையும், ஒரு மலை வரையும், அதுல ஒரு சூரியன் போடும், ரெண்டு பறவையை வரையும். இன்னைக்கு நீங்க கொடுத்து பாருங்க, இருக்கிற சூப்பர் ஹீரோஸ் எல்லாம் வரையும், கையில துப்பாக்கி வச்சிருக்கும், வெட்டு குத்தும் பயங்கர ஆக்ரோஷமா இருக்கும். அப்ப மனநிலையை நம்ம மாத்திக்கிட்டே வரோம். ஸோ நமக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணணும். ஸோ நம்மளால முடிஞ்சது இந்த மாதிரி அப்பப்போ. இப்போ அடுத்தது மேம்போன்னு ஒன்று பண்ணிட்டு இருக்கேன் பார்த்தீங்கன்னா, லைவ் லைனை வச்சு பண்றேன். இதெல்லாம் இன்டர்நேஷனல் மூடுக்கான ஒரு ஃபிலிம் ட்ரை பண்றோம் நம்ம, அவ்வளவுதான்.
அதுல லேட்டஸ்டா இப்போ ஒரு வில்லன் நடிகர் களமிறங்கியிருக்காரு உங்க டிஓபி. ஏன் அவர களத்துல இறக்க மாட்றீங்க? இந்த படத்துல கேமராமேனாவே வச்சுக்கிட்டீங்க. அவரு நல்ல நடிகனா வந்துட்டு இருக்காரு.
அப்படி இல்லை, எனக்கு ஒரு திரைக்கதை எழுதுறப்ப அது வந்து ஸ்ட்ரைக் ஆகும். இப்படி ஒரு தோற்றம் வந்து நின்றுச்சுன்னா இது வந்து அதுக்கு ஜஸ்டிஃபை ஆகும்னா அது அந்த மாதிரி வரப்ப கண்டிப்பா கூப்பிடுவேன். நல்ல நடிகர்.
சார், நீங்க சொன்னீங்க படம் வந்து குழந்தைகளுக்காகவும் இருக்கணும்ட்டு, ஆனா இது பெரியவங்களே குழந்தை இருக்கிற அளவுக்கு அருமையா இருந்தது.
Thank you so much sir, thank you,
sir, மைனால
அந்த ஏன்னா படம் வரையறதுலாம் super.
thank you sir.
மைனா படத்துல அந்த பரிமளம் ஜோக்கு இன்னும் மறக்க முடியாம இருக்கும். அது மாதிரி இதுலயும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு திருமண உறவு, காதல் உறவு ஹீரோட அம்மா எப்படி இந்த நாட்டெல்லாம் பிடிக்கிறீங்க? எப்படி போட்டீங்க?
Sir, இது நமக்கு பயணத்துல கிடைக்கிறது சார். அவங்களோட வாழ்வியல்ல நான் பழகும் போது கிடைக்கிறது. மைனாவே வாழ்வியல் தான். இதை பார்த்த நான் ரெண்டு பேர், ஒரு போலீஸ்காரும் ஒருத்தரும் சைதாப்பேட்டை கோர்ட்டுக்கு வந்து ஒரே விலங்குல நடந்து போறாங்க. யோசிச்சு பார்த்தா ரெண்டு பேருமே எதிர் எதிர் முனை, ஒருவர் திருடர், ஒருத்தர் போலீஸ். அப்ப அவர் போறப்ப வந்து திடீர்னு அவன் ஏதோ கூப்பிடுறான், வண்டி கடையில ஒரு டீ வாங்கி கொடுக்குறாரு. விலங்கு கையை வச்சுட்டு இந்த கையில டீ அவர் கொடுக்குறாரு. இப்ப யோசிச்சு ரிவைண்ட் பண்ணி பாக்குறோம், வர வழியில செங்கல்பட்டுல இருந்து அழைச்சிட்டு வரப்ப அவங்களுக்குள்ள என்ன பேசியிருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு கதைகள் இருந்திருக்கும். இது அப்படியே அப்படியே நம்ம வந்து உடைச்சு பெருசாக்குறது தான்.
சார், தொடர்ந்து 3 படங்களாக வந்து மலை மேலேயே பயணிக்கிறீங்க. எப்போ கீழே இறங்கி ரிலாக்ஸாக வந்து லாடம் மாதிரி மறுபடியும் எப்போ ரிலாக்ஸ் ஆக போகிறீங்க?
வந்துட்டேன் வரேன். அடுத்தது ஃபேன்ஸ்ன்னு ஒன்று வரேன் நான். அதை பரபரப்பா ரசிப்பீங்க எல்லாருமே. தரைதளத்தை நான் தாண்டவே இல்லை, தரையில தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன் நான். கண்டிப்பா நீங்க பாருங்க.